வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இவ்வளோ நாள் நிறைய ராசியில சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சு நிறைய ராசிகளுக்கு நிறைய கெடுபலன்களை கொடுத்தாரு. ஒரு சில ராசிகளுக்கு நற்பலன்களையும் கொடுத்திருந்தாரு. ஆனா இப்ப வக்ர நிவர்த்தி அடையிறதுனால நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்க போறாருங்க. என்னைக்கு வக்ர நிவர்த்தி அப்படின்னா, சனி பகவான் வந்து பாருங்க கும்ப ராசியில வக்ர நிவர்த்தி நவம்பர் பதினஞ்சு அடைகிறார். அந்த வக்ர நிவர்த்தினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்கள் சொல்லியும் தீய பலன்கள் இருக்க ராசிகளுக்கும் சொல்லுவோம், அதுக்கான பரிகாரங்களும் சொல்லுவோம். கவலைப்படாதீங்க. அந்த ஒரு சில நெகட்டிவ் இம்பாக்ட்ஸ் இருக்கக்கூடிய ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பரிகாரம் சொல்றோமோ அந்த பரிகாரத்தை செய்யுங்க, ஒரு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி பாருங்க, இந்த பதிவுகளை பார்த்துட்டு இருக்கோங்க, நாங்கள் உங்ககிட்ட எங்களோட சுய ஜாதகத்தை வந்து டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து பாருங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. வாங்க, இப்போ வரிசையாக என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்த்துக்கலாம். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி உங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்களோட ராசியாதிபனே சனிதான். சனி ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு ராசி. பொதுவாக மகர ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, அதாவது ப்ளூ காலர் ஜாப்ஸ் எல்லாரும் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியாக தான் இருப்பாங்க. இந்த மகர ராசி ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டில் பிறந்தாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லார் கூடயும் வந்து சுமூகமா ஒரு அந்தஸ்து வித்தியாசம் இல்லாம எல்லார் கூடயும் சுமூகமா ஃப்ரெண்ட்லியா பழகக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள். பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லகிஷ்னஸ் அப்படின்றது இருக்கும், ஒரு மந்தம் மந்த நிலை அப்படின்றது நிறைய நேரம் வரும். அந்த மந்த நிலையும் போதுல யாராவது ஒருத்தவங்க தூண்டி விட்டு தூண்டி விட்டுட்டே இருக்கணும். ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சுடர் விட்டு எரியும் விளக்காயினும் தூண்டுகோல் ஒன்று வேணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க நீ செய், உன்னால முடியும், you can, you will, you should and you can achieve, definitely you will achieve அப்படின்ற மாதிரி யாராவது ஒருத்தவங்க அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப பீக்ல போவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியாதிபனே சனி அப்படின்றதுனால உங்க மேல ஒரு கருணை அப்படின்றது சனிக்கு இருக்க தான் செய்யும். என் வீடு என் வீடை நான் கெடுக்கிற நிலைமைக்கு வந்தாலும் நான் பெருசா கெடுக்கக்கூடாது, ஐயோ என் வீடாச்சே அப்படின்ற ஒரு மனசு இருக்க தான் செய்யும். அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் ரெண்டாம் பாவத்துல, அதாவது ரெண்டாம் பாவத்துல சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி சனி வக்ரகதி அடைஞ்சு இருந்தாரு நல்லது. பொதுவாக வந்து பாருங்க, மகரம் கடந்த ஏழு வருஷமா பட்ட பாடு அப்படின்றது கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனி, ஏழரை நாட்டு சனியினோட கடைசி பகுதியில இருக்கீங்க, கொஞ்சம் நெஞ்சம் பாடு பண்ணல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இழந்தாங்க, வாசல் இழந்தாங்க, சொத்து இழந்தாங்க, பொண்டாட்டி புள்ள, இப்படி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ். அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டம். நிறைய பேர் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போச்சு. ஒரே வீட்டில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் பெருசாக புருஷன் பொண்டாட்டின்ற அந்யோன்யம் இல்லை. தொழில் செஞ்சிருந்தேன், தொழில் முழுசும் லாஸ் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர். வேலைங்க, வேலை செஞ்சுட்டே இருந்தேன், எத்தனை வருஷமா நான் அந்த இடத்துல வேலை செஞ்சேன், பதினஞ்சு வருஷமா வேலை செஞ்சேன், வேலையை விட்டு திடீர்னு தூக்கிட்டாங்க, ஆள் தேவையில்லைன்னு. அதனால ஒரே நாள்ல என்னோட வாழ்க்கையே மாறி போச்சு அப்படின்னவங்க. ரொம்ப நல்ல ஃப்ரெண்டுங்க, நம்பி காசு கொடுத்த முழுசும் ஏமாத்திட்டான், பார்ட்னர் முழுசும் ஏமாத்திட்டான், குடும்பத்துல பொண்ணு பிரச்சனை, பொண்ணு கல்யாணம் பண்ணின்னு போயிடுச்சு, பையன் பிரச்சனை, பையன் கல்யாணம் பண்ணின்னு தனியா போயிட்டான், இப்படி நிறைய விஷயங்கள். அதாவது மகரம் பட்ட அவமானங்களும் அசிங்கங்களும் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நிறைய பேர் வாழ்வாதாரத்தை இழந்தாங்க, உயிர் மட்டும்தாங்க இருக்கு அப்படின்னு அவ பேரு அவ சொல்லு, இப்படி நிறைய விஷயம் மகரத்துக்கு நடந்துச்சு. கவலைப்படாதீங்க. அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார் பார்த்தீங்களா, பக்காவா பெரிய நல்லது செஞ்சுட்டு போயிடுவார். பொதுவாக வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகும்போது யாருக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு இல்லை, ஏழு நாட்டு சனி வந்து பொதுவாக போகும்போது என்ன பண்ணும் அப்படின்னா நிறைய நல்லது செஞ்சுட்டு போயிடும், ஒரு பெரிய நல்லது செஞ்சுட்டு போயிடும். அதுவும் உங்களோட ராசி அதிபன் உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே செய்வான், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவன் போறதுக்கு சில மாதங்கள் முன்னாடியே அவன் நற்பலன்கள் செய்ய ஆரம்பிச்சிடுவான், கவலைப்பட வேண்டாம். இப்போ உங்களுக்கு ஏழு நாட்டு சனி முடிய போது முடிய போது பாத சனியில இருக்கீங்க, முடிய போது வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. வக்ர நிவர்த்தி அடைகிற சனி நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா திருப்பி அவர் லைட்டா ஸ்டார்ட் ப்ராப்ளம் கொடுக்கணும், அதுதான் விதி. ஆனா மார்ச் இருபத்தி ஒன்பது அவர் பெயர்ச்சியாக போறதுனால பெருசா ப்ராப்ளம் கொடுக்க முடியாது, ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் ப்ராப்ளம் தான் கொடுப்பார். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு பெரிய நல்லது இருக்கு. என்ன அப்படின்னா உங்க மனசு ரொம்ப ஸ்டேபிள் ஆயிடும், ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆயிடும். தீட்டி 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 உங்களை வைரமாக்கிட்டார், வைரம் ஜொலிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லலாம். அப்ப மைண்ட் வந்து இந்த சனியினால உங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய கெட்டது நடந்தாலும் ஒரு பெரிய நல்லது நடந்துச்சு. என்ன அப்படின்னா உங்க மனசு ஸ்திர மனசாச்சு, மனசு ரொம்ப ஸ்டேபிள் ஆச்சு. மனசுல என்ன வந்துருச்சு அப்படின்னா எவ்வளவோ பார்த்துட்டோம்டா, இதுக்கு இதுக்கு மேல என்ன இருக்கு பார்க்கறதுக்கு, இதையும் பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. என்னால எதுவும் முடியும், நான் முயற்சி பண்ணுவேன் அப்படின்ற எண்ணம் வந்து சனி பகவான் ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். நிறைய உழைச்சிங்க, பெருசா பலன் எதுவுமே இல்லை, பெருசா வருமானம் எதுவுமே இல்லை, உழைப்பு மட்டும்தான் இப்ப இருந்துச்சு. நான் நூறு ரூபாய்க்கு உழைச்சேன், எனக்கு முப்பது ரூபாய் தான் வந்துச்சு, பரவாயில்ல முப்பது ரூபாய் வந்துச்சு. ஒரு சிலர் ஐம்பது ரூபாய் வந்துச்சு. ஆனா உழைச்சிட்டே தான் இருந்தீங்க, நீங்க கடைசி வரைக்கும் உழைச்சிட்டே தான் இருப்பீங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, இப்ப இந்த சனி வக்ர நிவர்த்தி, அடுத்த சனி பயிற்சி ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போக போது சாதகமா வரப்போகுது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்திக்கு பின்னாடி ஆஹ் ஓரளவுக்கு, அதாவது நீங்க எந்த அளவுக்கு உழை உழைக்கிறீங்களோ அதுக்கான வருமானம் அப்படின்றது வரும். பிரச்சனைகள்லாம் அப்படியே நூறு பர்சன்ட் இருந்தது எண்பது பர்சன்ட் குறைஞ்சி ஒரு இருபது பர்சன்ட் தான் இருக்கு அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து என்ன சொல்றது, இப்போ சுற்றி பத்து பேர் கைய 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 கையன்னு கத்திட்டே இருக்கான். அதில் எட்டு பேர் போயிட்டான், ரெண்டு பேர் தான் கத்துறான். அப்போ நம்மளுக்கு நிறைய ஃப்ரீ ஆகும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி நிறைய ஃப்ரீனஸ் அப்படின்றது கிடைக்கும். மனசு ரிலாக்ஸ்ட் ஆகிடும், கவலைப்படாதீங்க. மைண்ட் ஆல்ரெடி ரொம்ப ஸ்டேபிளாகும். உழைங்க, ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. உழைக்கிறதுக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அதுக்கான வருமானம் ஸ்டார்ட் பண்ணிட்டார் சனி கொடுக்கறதுக்கு. ஸோ இப்பத்துலேருந்தே எக்ஸ்ட்ராவாக உழைக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சனி பயிற்சி வந்த பின்னாடி சூப்பராக இருக்குது, கவலைப்படாதீங்க. வாழ்த்துக்கள்.